கதை நேரம்.
தெனாலிராமன் கதைகள். எடைக்கு எடை பொன். தெனாலிராமன் ஒரு சமயம் வேலை நிமித்தமாக வெளியூர் போயிருந்தாரு. அப்படி வெளியூருக்கு போனவரோ சில வாரங்கள் அங்கேயே தங்க வேண்டியிருந்துச்சு. அப்படி இந்த வெளியூர் வேலைகளை எல்லாம் முடிச்சுக்கிட்டு சில வாரங்களுக்கு அப்புறம் தலைநகர் ஹம்பிக்கு திரும்பி வந்தாரு. அங்க வந்த தெனாலிராமனோ ஊருக்குள்ள நுழையும் போது மக்கள் எல்லாரும் அங்கங்க கூடி நின்னு பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தாரு. என்னடா இது, மக்கள் எல்லாம் எப்பயும் சுறுசுறுப்பா துரு துருன்னு அவங்க அவங்களோட வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, இன்னைக்குன்னு பார்த்து ஏதோ கூடி நின்னு பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே நடந்தாரு. எதை பத்தி பேசுறாங்கன்னு தெரியலையே, இது தெரியாம இருந்தா நமக்கு தலைய வெடிச்சிடும் போல இருக்குமே அப்படின்னு தன்னோட மனசுல நினைச்சபடியே நடந்தாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அவரோட வீட்டுக்கும் போய் சேர்ந்தாரு. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் துணிமணிகளை எல்லாம் மாத்திக்கிட்டு குளிச்சுட்டு வந்து சாப்பிடலான்னு உக்காந்தாரு. அந்த சமயம்னு பார்த்து அவங்க வீட்டுல இருந்த வேலையாட்கள் கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் குசு குசு குசுன்னு ஏதோ பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஆஹா, இது என்னது இது? சாலையில வரும்போதுதான் மக்கள் எல்லாம் கூடி கூடி ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க, இப்ப நம்ம வீட்டுக்குள்ளேயே ஏதோ ரகசியம் பேசுறாங்களே, என்ன நடக்குது அப்படின்னு அந்த வேலையாட்கள்ல ஒருத்தரை கூப்பிட்டு, டேய், என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? உங்களை மாதிரியே தான் ஊர்ல அங்கங்க நிறைய பேர் பேசிக்கிட்டே இருக்காங்க, ஏதோ என்ன நடக்குதுங்க? நான் மூணு வாரம் வெளியே போனதுல ஏதாவது நடந்துடுச்சா இங்க அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தோட தன் வீட்டு வேலையாட்கள் கிட்ட கேட்டாரு. இவர் இப்படி கேட்டதும் தனக்கு எதிராக தான் ஏதோ திட்டம் போடுறோமோ, அதை பத்தி தான் கேட்கிறாரோன்னு நினைச்ச இந்த வேலையாட்களோ, ஐயா தெனாலிராமன் ஐயா, உங்களை பத்திலாம் நாங்க எதுவும் பேசல. நம்ம ஊருக்கு ஒரு வடநாட்டு வியாபாரி வந்திருக்காரு, அவரை பத்தி தான் பேசுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அவரை பத்தி என்ன பேச்சு? அடுத்தவங்கள பத்தி புறம் பேசக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியும் தானே அப்படின்னு ஒரு அதட்டலும் போட்டாரு. ஐயா, நாங்க அவரை பத்தி தப்பா எதுவும் புறம் பேசலையா. இங்க வந்திருக்காரு இந்த வடநாட்டு வியாபாரி, அவர் ஏதோ ஒரு பொருள் வச்சிருக்காராம். அந்த பொருளோட எடை என்னன்னு கண்டுபிடிச்சா எடைக்கு எடை பொன் தருவதாக சொல்லியிருக்காராம். அப்படி கண்டுபிடிக்க முடியலன்னா காலம் பூராவும் அவர்கிட்ட நம்ம வேலை பார்க்கணுமா அப்படின்னு தெனாலிராமன் கிட்ட அவரோட இந்த வேலைக்காரன் சொன்னாரு.
இந்த விஷயத்தை கேட்ட தெனாலிராமனும் சிந்திக்க ஆரம்பிச்சாரு. ஓஹோ, இதுதான் செய்தியா? சரி, இது என்னன்னு தான் பாப்போம் அப்படின்னு அடுத்த நாள் அரசவைக்கு போனாரு. அங்க போனவரோ இந்த வடநாட்டு வியாபாரியையும் சந்திச்சாரு. மன்னர் கிருஷ்ணதேவராயரும் இந்த வியாபாரியோட சவாலை ஏற்க முடியாமலும் அதை விட்டுடவும் முடியாமலும் ரொம்ப குழப்பத்திலேயே இருந்தாரு. தெனாலிராமன் சபைக்கு வந்ததும் மன்னருக்கு, அப்பாடா தெனாலிராமா வந்துட்டியா, வா வா, நீ இல்லாம எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, இதோ இங்க வந்திருக்காரு இந்த வடநாட்டு வியாபாரி, இவர் ஏதோ பொருள் வச்சிருக்காராம், அதுக்கு நம்ம எடை கண்டுபிடிக்கணுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது, ஆமா மகாராஜா, நானும் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டேன், அதுக்குதான் நேர அரசவைக்கே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாரு. சரி தெனாலிராமா, அந்த பிரச்சனைக்கு நம்ம தீர்வு காணணுமே அப்படின்னு மன்னர் தெனாலிராமனை பார்த்து சொன்னாரு. தெனாலிராமனும் கூட மன்னர் சொன்னதை ஏத்துக்கிட்டு அந்த வியாபாரி கிட்ட, ஐயா, எடை காணணும்னு நீங்க சொல்ற பொருள் என்னது அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு இந்த வியாபாரியோ கொஞ்சம் கர்வத்தோட, அரே, நான் ஜெயிச்சால் நிம்பிள் நான்கு அடிமை, ஆனா நீங்க ஜெயிச்சா எடைக்கு எடை பொன் தருவேன் அப்படின்னு சொன்னான். சரிங்க ஐயா, அதுக்கெல்லாம் நான் ஒத்துக்கிறேன், ஆனா எந்த பொருளுக்கு எடை சொல்லணும் அதை நீங்க இன்னும் சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்டாரு தெனாலிராமன். உடனே இந்த வியாபாரி ஒரு கள்ள சிரிப்பு சிரிச்சுட்டு, ஹிஹி, இந்த அரண்மனைக்கு வெளியே நிக்குதே பாரு என்னோட யானை, அதுக்குதான் நீ எடை சொல்லணும் அப்படின்னு சொன்னான். அவ்வளவுதான், சபையே அதிர்ந்து போச்சு. என்னது, யானைக்கு எடை சொல்லணுமா? யானையை எப்படி எடை போடுறது? எந்த தராசுல யானையை நிக்க வைக்கிறது அப்படின்னு எல்லாருமே சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மன்னரும் கூட சிந்தனை வயப்பட்டுட்டாரு. ஆஹா, இது என்னடா இது வில்லங்கமான கேள்வியா இருக்கு, ஒரு பெரிய வம்புல தெனாலிராமனை மாட்ட வச்சிட்டோமோ அப்படின்னு மன்னரும் யோசிக்க ஆரம்பிச்சாரு. ஆனா தெனாலிராமனும் இந்த வியாபாரி கிட்டையும் மன்னர்கிட்டையும், இந்த பாருங்க, உங்களோட கேள்விக்கு நான் நாளைக்கு பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வீடை பார்க்க கிளம்பினாரு. அன்றைய ராத்திரி பொழுது தெனாலிராமனும் அவரோட மனைவி கிட்ட இந்த பிரச்சனைய பத்தி பேசிக்கிட்டு இருந்தாரு. ரெண்டு பேரும் அன்னன்னைக்கு நடந்த விஷயத்த அன்னைக்கு ராத்திரி பேசிப்பாங்க. அது போலதான் இந்த விஷயத்த பத்தியும் சொன்னாரு. இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது தெனாலிராமனுக்கு திடீர்னு ஒரு யோசனை தோணுச்சு. அடுத்த நாள் பொழுது விடிஞ்சதும் இந்த வியாபாரி கிட்ட யானையோட எடைய சொல்றதாக சொல்லி அவரை கூப்பிட்டாரு.
மக்களும், ஆஹா, தெனாலிராமன் இன்னைக்கு பதில் சொல்றேன்னு கிளம்பிட்டாரே, எப்படி பதில் சொல்ல போறாரு, யானையை எப்படி எடை போட போறாரு, இதை நம்ம பார்த்தே ஆகணுமே அப்படின்னு ரொம்ப ஆவலாக கூட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல சில பேரு, ஏய் எனக்கு தெரியும் தெனாலிராமன் என்ன பண்ண போறாருன்னு, இப்போ இந்த வியாபாரி கிட்ட போய் உங்க யானையோட எடை இவ்வளவு அப்படின்னு ஒரு எடைய சொல்லுவாரு. உடனே இந்த வியாபாரியும் அது எப்படி நிரூபி பார்ப்போம் அப்படின்னு கேட்பான். அதுக்கு தெனாலிராமனும், எங்க இந்த எடை எப்படி இல்லைன்னு நீ நிரூபி பார்ப்போம் அப்படின்னு கேட்பாரு. உடனே புத்திசாலித்தனமா இவர் ஜெயிச்சதாக மன்னரும் அறிவிக்க போறாரு பாரேன் அப்படின்னு மக்கள் எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பதிலும் கூட சரியாக தான் இருந்திருக்கும். ஆனா தெனாலிராமன் அப்படி ஒன்னும் பதில் சொல்லல. மாறாக மன்னரும் மக்களும் சேர்ந்து ஆவலோட என்ன பண்ண போறாரு தெனாலிராமன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நின்னுகிட்டு இருந்தாங்க. தெனாலிராமனோ இந்த வடநாட்டு வியாபாரிய நதிக்கரைக்கு அழைச்சுக்கிட்டு போனாரு. அந்த வியாபாரியும் தன்னோட யானையை நடத்திக்கிட்டு ராமன் கூட இந்த நதிக்கரைக்கு போனான். நதிக்கரை அடைஞ்சதும் அங்க இருந்த ஒரு பெரிய படகுல யானைய ஏத்த சொன்னாரு ராமன். அவர் சொன்னபடியே யானைய இந்த படகுல ஏத்தினதுக்கு அப்புறம் அத தண்ணியில மிதக்க விட சொன்னாரு. அப்படி மிதக்க விட்டதும் இந்த படகு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணிக்குள்ள அமிழ ஆரம்பிச்சுது. அந்த சமயம் எவ்வளவு தூரம் இது தண்ணிக்குள்ள போச்சு அப்படின்னு படகுக்கு வெளியே இருந்த அந்த நீரோட அளவை குறிச்சுக்கிட்டாரு தெனாலிராமன். அப்புறம் யானைய வெளியே இறக்கி விட்டுட்டு அதுக்குள்ள நிறைய மரக்கட்டைகளை எல்லாம் படகுல வச்சு திரும்பவும் இதே போல தண்ணியில மிதக்க விட்டாரு. இந்த படகு திரும்பவும் அமிழ ஆரம்பிச்சதும் அது மேல வந்து நிக்கிற அந்த அளவை குறிச்சுக்கிட்டாரு. அப்புறமா மன்னரை பார்த்து, அரசே, இந்த கட்டைகளை எல்லாம் தனித்தனியே எடை போட்டு பார்க்க சொல்லுங்க அப்படின்னு தெனாலிராமன் சொன்னாரு. இத கேட்டதும் மன்னர் கிருஷ்ணதேவராயர் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டாரு. ஏன்னா இந்த கட்டைகளை எல்லாம் மொத்தமா எடை போட்டாச்சுன்னா அந்த எடை தான் யானையோட எடை அப்படிங்கிறது தெரிஞ்சிடுச்சு இல்லையா? அதனால அதனால மன்னர் ரொம்ப மகிழ்ச்சி ஆயிட்டாரு.
இப்போ வியாபாரிய பார்த்த மன்னரோ, ஐயா, நீங்க கேட்ட கேள்விக்கு எங்க தெனாலிராமன் சரியான பதில் அளிச்சிட்டாரு. அவங்கிட்ட நீங்க சொன்னது போல பரிசை தரதுதான் நியாயம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த வியாபாரியோ தலை குனிஞ்சு ஒத்துக்கிட்டான். ஆனா இந்த இடத்துல மன்னரை எடை மறிச்ச ராமனோ, மகாராஜா தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு சொன்னான். என்ன ராமா, என்னாச்சு? இந்த வியாபாரி உனக்கு எடைக்கு எடை தங்கம் தரதுதான் நியாயம், அதுதான் நானும் செய்ய சொன்னேன் அப்படின்னாரு மகாராஜா. அதுக்கு ராமனோ, மகாராஜா அதுலதான் இருக்கு விஷயம் அப்படின்னு சொல்லி இந்த வியாபாரிய பார்த்து, ஐயா வியாபாரியே, நானு உங்களோட கேள்விக்கு சரியான விடை சொல்லி வெற்றி பெற்றா நீங்க என்ன தரதா சொன்னீங்க அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த வியாபாரியோ, எடைக்கு எடை பொன் தரதாக சொன்னேன் அப்படின்னு சொன்னான். அது சரி, ஆனா யாரோட எடைக்கு பொண்ணு தரதா சரியா சொல்லலையே. யானையோட எடைய பார்த்து சொன்னவனோட எடைக்கா இல்ல யானையோட எடைக்கா அப்படின்னு கேட்டாரு தெனாலிராமன். இத கேட்ட இந்த வியாபாரியோ அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துட்டான். அச்சோ ஐயா, யானையோட எடைக்கு எடை பொன் தர்றதுக்கு நான் எங்க போவேன் அப்படின்னு திக்கு முக்காடி போயிட்டான். இப்படி இந்த வியாபாரி யானையோட எடைக்கு தங்கம் தரமாட்டேன் அப்படின்னு சொன்னதும் அவனை சிறையில அடைக்கும்படி மன்னர் கட்டளையிட்டாரு. பல நாடுகள்ல மக்களை அடிமைப்படுத்தி சிறுமைப்படுத்தின இந்த வியாபாரிக்கு சரியான தண்டனை அது அப்படின்னு இந்த மன்னர் தீர்ப்பளிச்சாரு. அது மட்டும் இல்லாம தன்னோட புத்தி கூர்மையால யானைக்கு சரியான எடை போட்டு எல்லாருக்கும் பதில் சொன்னதுக்காக தெனாலிராமனை பாராட்டி அவனுக்கு நிறைய பரிசுகள் கொடுத்து மன்னர் வாழ்த்தினாரு. வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு அப்படிங்கறத நிரூபிச்ச தெனாலிராமனை மக்கள் எல்லாரும் ரொம்ப பாராட்டினாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மக்கள் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர், பாத்தீங்களா இந்த வியாபாரிக்கு நேர்ந்த கதிய, அடுத்தவங்களை துன்புறுத்தி அதுல மகிழ்ச்சி அடையணும் அப்படின்னு நினைக்கிறது மிகப்பெரிய தவறு. வல்லவனுக்கு வல்லவன் இந்த உலகத்துல இல்லாமையா போயிடுவான் அப்படிங்கிறத இதோ நம்ம கண் கூட பார்த்துட்டோமே அப்படின்னு சொன்னபடியே அவங்கவுங்க வீட்டை பார்க்க போனாங்க. அவ்வளோதான்.